Ramani maruthuva jothidam YouTube channel அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பொதுவாக ஆளும் வேலும் பல்லுக்குருதி. இந்த ஆளும் வேலும் பல்லுக்குருதின்னு சொல்லும் பொழுது ஆல மரத்தினுடைய இலையை ஒடிச்சோம்னு சொன்னா அதுல ஒரு பால் வரும். ஒருத்தருக்கு பல்லு ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பல்லு ஆடுற இடத்துக்கு கீழே அந்த பல்லினுடைய வேருக்கு பக்கத்துல அந்த ஆலமரத்தினுடைய பாலை எடுத்து வச்சோம்னா ஆடக்கூடிய பல் அசையாமல் நிற்க வைக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த ஆலம்பாலுக்கு உண்டுங்க. பல் போனால் சொல் போய்விடும். ஆகவே பல்லை பாதுகாப்பது என்பது நமது முக்கியமான கடமையில் ஒன்று. நம்ம வீட்டு தோட்டங்கள்லயோ பக்கத்துல கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா ரோட்டு ஓரத்துல நாயுருவி செடி இருக்கும். நம்ம நடந்து போனாலே நம்ம காலில் வந்து அது முள்ளு முள்ளா அப்பிக்கிற மாதிரி ஒட்டிக்கிடும். அதை பார்க்க அரிசி மாதிரியே இருக்கும், பொடி பொடி அரிசி. நாய்க்கு அதிகமா அது நாய் அந்த செடிகள் ஊடே போகும் பொழுது அந்த அரிசியா போன்ற இருக்கக்கூடிய விஷயங்கள் அது உடம்புல ஒட்டினதுனாலதான் அந்த செடிக்கு பேரே நாயுருவி செடின்னு பேர் வந்ததுங்க. அந்த நாயுருவி செடியினுடைய வேர் இருக்கு பாருங்க, ரொம்ப அற்புதமான ஒரு பலன் கொண்டது. அந்த நாயுருவி செடியை எடுத்து அந்த வேரை மட்டும் நீளமா எடுத்து அதை நம்ம பல்லு விளக்கணும் அப்படின்னு சொன்னா பல்லுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு உண்டு. பொதுவாக பல்லுனாலே பல்லு கூச்சம். அந்த பல்லு கூச்சத்துக்கு மெயினாக வந்து ஒரு உணவில் இருக்கக்கூடிய குளிர்ச்சித்தன்மை, புளிப்புத்தன்மை, அதிகமான இனிப்புத்தன்மை, ரொம்ப ஜூடா இருக்கிறது, ரொம்ப குளிர்ச்சியா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயமான உணவுகளை நம்ம எடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பல் கூச்சம் ஏற்படுவது இயல்பு. பொதுவாக வந்து இதுக்கு இந்த நாயுருவி வேற வச்சு பல் விளக்குறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் விட உங்களுக்கு நகரப்புறங்கள்ல நாயுருவி வேர் கிடைக்காது. அதுக்கு திரிபலா அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவ கடைகளில் மெடிக்கல் ஷாப்ல கிடைக்கும். இல்லை எல்லா மெடிக்கல் ஷாப் ஆங்கில மருத்துவ கடைகள்லேயே கூட திரிபலா சூரணம் கிடைக்கும். பொதுவாக வந்து கடுக்கா, தாண்டிக்காய், மாச்சக்காய். ஆக இதில் வந்து திரிபலாவில் இருக்கக்கூடியது வந்து கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், இந்த மூன்று காய் கிடைச்சதுன்னு சொன்னால் அதை பவுடரை பண்ணி வச்சுக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா திரிபலா சூரணம் என்றாலே இதுதான், கடுக்கா, நெல்லி, தாண்டி. இந்த திரிபலா வந்து ஒரு அற்புதமான ஒரு கிருமியை ஒழிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு புண்ணை கழுவணும்னா கூட திரிபலா பவுடரை வந்து சுடுதண்ணியில கலந்து அந்த புண்ணை கழுவலாம். எப்படி நம்ம டெட்டால வச்சு அதை க்ளீன் பண்றோமோ அது மாதிரி ஆறாத புண்ணை க்ளீன் பண்றதுக்கு இந்த திரிபலா சூரணம் பயன்படும். ஜென்ரலா வாயில போட்டு கொப்பளிக்கலாம்.
ரெண்டாவது, இந்த திரிபலா பவுடரே எடுத்து பல்பொடி மாதிரி பல்லு விளக்குனீங்க அப்படின்னு சொன்னாலே பொதுவாக இந்த பல் கூச்சத்திற்கு சிறந்த ஒரு நிவாரணியாக இது இருக்கும். இது எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும், வாங்கி பயன்படுத்தலாம். பொதுவாக வந்து இது தவிர பல்லுக்கு கூச்சம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு உண்டான மூலப்பொருள்கள் உண்டான பல்பொடியில வந்து இந்தந்த பொருள்கள் இருந்தால் மிகச் சிறப்பு. அதில் பார்த்தீங்கன்னா கல்நார், வெல்வேல், கருவேல் வெல்வேல்னு இருக்கிற மாதிரி கருவேலம் ஆளும் வேலும் பல்லுக்குருதிங்கிற மாதிரி வெல்வேல் வெள்ளையா இருக்கும் அந்த காய், அந்த மாதிரி இது தும்பை, கண்டங்கத்திரி, நாயுருவி, நாக்குறிஞ்சி, கடுக்காய் இது சேர்ந்த பல்பொடிகள்ல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த பல்பொடி வந்து மிக அற்புதமான ஒரு பல் கூச்சத்திற்கு ஒரு சிறந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இதை வந்து இந்த பல்பொடியை நல்லா பல்லு தேய்ச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் எச்சியை துப்பாம வாய்க்குள்ளேயே வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த பல் கூச்சம் நாலே நாள்ல ஓடி போயிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் இந்த பல் கூச்சத்துக்கு இந்த பல்பொடிக்கு இந்த மூலப்பொருட்கள் அடங்கிய பல்பொடி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதை பல்ல தேய்ச்சிட்டு ஒரு கைப்பிடி அளவு தெளிச்ச மணல் வாயில போட்டு மெல்லலாம், மிச்சரம் மென்னது மாதிரி மெல்லலாம். ஒரு ஒத்த போட்டு கூச்சம் கூட இருக்காதுங்க. ரொம்ப ஒரு சின்ன ஒரு கல்லு பட்டாலே கூசக்கூடிய நேரத்துல ஒரு இனிப்பு சாப்பிட்டாலோ புளிப்பு சாப்பிட்டாலோ வந்து அந்த கூசக்கூடிய நேரத்துல இந்த பல்பொடியை தேய்ச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் வாயிலே வச்சிருந்துட்டு இந்த மணலை மென்னு பாருங்க, ஒரு கூச்சம் இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு அருமையான பல்பொடி நமது தே கல்லுப்பட்டி ஸ்ரீ ramani maruthuva jothida ஆலோசனை மையத்துல உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்க கேட்டு கொரியர்ல வாங்கிக்கிடலாம். பொதுவா வந்து மருத்துவ ஜோதிட ரீதியாக இந்த பல்லை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா பல்லினுடைய பலத்திற்கு அதிபதி செவ்வாய். ஒருத்தருடைய பல்லு பார்க்கறதுக்கே அழகா இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குன்னா சுக்கிரன் ஆதிபத்தியம் பெற்றிருக்கும் அந்த பல்லு. அதே மாதிரி சனி, ராகு, கேது இந்த 3 கிரகங்களுமே ஒரு பற்களினுடைய பலவீனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தது. அதே மாதிரி ஒருத்தருக்கு பல்லு கூசுதுன்னா அந்த இடத்துல ராகு சம்பந்தப்பட்டிருக்கிறாருன்னு அர்த்தம். அந்த 2ஆம் இடத்தோட ராகு சம்பந்தப்பட்டிருக்கிறார், அதோட சனியும் சம்பந்தப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு சொத்த பல்லு விழுகுது அப்படின்னா அவங்களுக்கு செவ்வாய் ராகும் சம்பந்தப்படும் அந்த 2ஆம் இடத்தோட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒருவருடைய ஈறுகளை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. ஒரு சில பேருக்கு எத்துங்கொத்துமா பல்லு இருக்கும், ஒழுங்கற்ற பல்வரிசை இருக்கும். அந்த ஒழுங்கற்ற பல்வரிசைக்கு வந்து ராகு பகவான் பொறுப்பேற்கிறார். ஆகவே பற்களை பேணினோமானால் ஒருவருடைய நோயை அவருடைய பற்களின் தன்மை வைத்துக்கொண்டே இவர்களுக்கு இந்த நோய் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுமா? ஆகவே பற்களை பேணி பாதுகாப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.